நாங்கள் தானே பிரச்சனை.
எட்டாவது வார்டு கவுன்சிலர் எட்டாவது வார்டு கவுன்சிலர் சார் என் பத்மாவதி. என்ன என்னுடைய வார்டுக்கு இந்த நான்காண்டு காலமாக இன்னிய வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே செய்யவே இல்லை சார். ஒரு மாதமாக வண்டிக்காக கேட்டுகிட்டு இருந்தோம். இன்னிய வரைக்கும் அந்த ஒரு மாதத்துல இன்னிய வரைக்கும் இப்போ இல்லை, அதுவும் இல்லை, வண்டி இல்லை, பிரச்சனை இல்லை. என்ன இதே பிரச்சனை தான் சார். என்ன என்னுடைய வார்டுக்கு இன்னிய வரைக்கும் எதுவுமே செஞ்சதே கிடையாது சார். என்ன நான் ஜெயிச்ச இந்த ஒரு நாலு வருஷத்தில் இந்த இன்னும் ஒரு வருஷம் தான் சார் இருக்குது. அன்றைக்கி மனு எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். அந்த மனுவை தூக்கி அப்பால கடாசினவங்க தான் அதில் இருக்கிறத இன்னிய வரைக்கும் செய்யலை சார். என்ன அப்புறம் எதுக்கு சார் இந்த பதவியில் இருக்கிறது? நாங்கள் நகர்மன்ற கூட்டத்தில் சொல்கிறோம், என்னுடைய கோரிக்கையெல்லாம் வைக்கிறேன், பார்க்குறோம், முடிக்கிறோம், முடிஞ்சு போச்சு சார். என்னை வந்து எட்டாவது வார்டு ஏடிஎம்கேன்றதுனால ஒதுக்கப்படுறாங்க சார், ஒதுக்கப்படுறாங்க. அதை மக்கள்கிட்ட வந்து சொல்ல சொல்லுங்க, மக்கள்கிட்ட சொல்ல சொல்லுங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச
பேட்ச் ஒர்க் முத கொண்டு நாங்கள் போட்டோம். நாங்கள் போகிறதுக்கு அவங்க எதுக்கு சார் இருக்கணும்? பாத இப்போ பாருங்க, பாலம் கட்டியிருக்கோம். என்ன பொதுமக்கள் நடக்கிறதுக்காக பா பாலம் கட்டியிருக்கோம். அவங்க கேட்டதுக்கு இங்கே ஏன் வந்து நீங்கள் குடும்பம் பண்ணுறீங்க, குட்டையில் ஏன் வந்து இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க மக்களை. அதே மக்களை தேடி தானே வரோம், நம்ம ஓட்டு கேட்டு வரோம் சார். அந்த மக்களுக்கு நாம் பதில் சொல்லணும்ல. இன்னிய வரைக்கும் எதுக்குமே வந்து அவங்கக்கிட்ட பதிலே கிடையாது சார். அவங்க வந்து சேர்மேன் வர சொல்லுங்க, பதில் சொல்ல சொல்லுங்க, நாங்கள் என்ன கொடுத்தோம் என்ன செஞ்சோன்னு சொல்ல சொல்லுங்க. ஆனால் சப்ஜெக்டில் வச்சுருக்காங்க சார். சப்ஜெக்டில் வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு ஒன்று வச்சுருந்தாங்க, ஒரு ரோடு கான்ட்ராக்டோ ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் அதையும் இன்னும் ஒரு வருஷத்தில் முடிஞ்சிடும் சார், முடிஞ்சிடும். அப்போ நான் மக்களுக்கு என்னன்னு சார் பதில் சொல்கிறது?
இது வரைக்கும் வார்டுக்கு எந்த வேலையும் கொடுக்கல.
இப்போ என் தண்ணி டேங்குக்கு தான் கேட்டோம் திடீர் குப்பத்தில். அதை கேட்டு மூணு வருஷம் ஆகுது, ஆனால் சப்ஜெக்டில் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த வேலையை செய்யலை. வந்து ஃபோட்டோ மட்டும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். என்ன என்ன செய்யாதுன்னு ஒரு வருஷம் ஆண்டு காலம் நான் என்ன சார் செய்யறது? மக்களுக்கு நான் எப்படி பதில் சொல்கிறது? இவங்க வேணா பதில் சொல்லாத இருக்கலாம், என்னுடைய மக்களுக்கு நான் பதில் சொல்லணும்னு பொறுப்பு இருக்குல்ல சார். அதனால தான் இன்றைக்கி உக்காந்துட்டு இருக்கோம் நாங்கள்.
எதனால உங்களை புறக்கணிக்கிறாங்க?
எட்டாவது வார்டு சார் இது. என்ன பத்மாவதி பேர். என்ன ஒரு மாதமாக வண்டி கேட்டுட்ருக்குறோம், பாதாள சாக்கடை க்ளீன் பண்ணுற கேட்டுட்டு இருந்தோம். என்ன வாணியர் ஸ்ட்ரீட்டு, தனலட்சுமி நகர் எல்லாத்தையும் கேட்டிருக்கோம், திடீர் குப்பம் கேட்டிருக்கோம். ஆனால் நான் வண்டி கேட்குறப்பெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் ஒரு மாதம் சார், ஒரு மாதம் ஒரு நான் நானும் நகர்மன்ற உறுப்பினர் தான். அந்த நகர்மன்ற உறுப்பினருக்கு பொதுமக்களை தேடி நான் ஒரு காரியத்துக்கு போகும்போது ஒரு மாதம் இன்னைய வரைக்கும் வரல. நான் அதனால தான் இப்போ வண்டியை சிறப்பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம் நாங்கள்.